Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் செங்குந்த கோட்டம் சைதாப்பேட்டையில் வந்து இந்த முருகப்பெருமானுக்கு வந்து பிரம்மோத்சவம் விழா வந்து வெகு சிறப்பாக நடைபெற இருக்குது. ஸோ வர 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து பார்த்திங்கன்னா 17/3 திங்கட்கிழமை வந்து வெகு விமர்சையாக வந்து முருகப்பெருமான் வந்து விதவிதமான வாகனத்தில் வந்து எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தராரு. ஸோ இது பார்த்திங்கன்னா வர திங்கக்கிழமை, வர ஞாயிற்றுக்கிழமை 2/3/2025 பார்த்திங்கன்னா விநாயகர் உற்சவத்தோடு இந்த திருவிழா நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் மறுநாள் பார்த்திங்கன்னா 3/3 திங்கட்கிழமை வந்து காலை 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளாக வந்து துவார உற்சவம், அதாவது கொடியேற்றம் வந்து நடைபெறுது. அதை முன்னிட்டு டெய்லி காலையும் மாலையும் வந்து முருகப்பெருமான் வந்து திருவீதி உலா வராரு. மேலும் முக்கிய நிகழ்வாக பார்த்திங்கன்னா 5ஆம் நாள் திருவிழா வந்து வெள்ளி மயில் வாகனத்தில் வந்து முருகப்பெருமான் வீதி உலா வராரு. அப்புறம் பார்த்திங்கன்னா 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை ரதோத்சவம், அதாவது திருத்தேர் பவனி வந்து நடைபெற இருக்குது. காலை திருத்தேர் எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா காலை 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளாக வந்து திருத்தேர் வந்து வீதி உலா நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தா இன்னொரு முக்கிய விழா பார்த்திங்கன்னா 10/3/2025 திங்கட்கிழமை பார்த்திங்கன்னா இரவு 7 மணிக்கு பார்த்திங்கன்னா கிழக்கு கோபுர வாயில் வழியாக வந்து அருணகிரிநாதர் வந்து அருள்பாலித்து. ஸோ அந்த அருணகிரிநாதர் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வந்து பக்தர்களுக்கு காட்சி தரதா இங்கே கூறப்படுகிறது. ஸோ வெவ்வேறு வாகனத்தில் முருகப்பெருமான் வந்து இந்த பிரம்மோற்சவத்தில் வந்து திருவீதி உலா வராரு. மேலும் முக்கிய நிகழ்வாக பார்த்திங்கன்னா 14/3/2025 வெள்ளிக்கிழமை வந்து 10 மணிக்கு பார்த்திங்கன்னா வேடுவர் பரி உற்சவம். ஸோ வேடுவர் பரி உற்சவம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேடர்களை முருகப்பெருமான் வந்து வள்ளி தேவி அணைந்த மனம் கொள்றதுக்கு வந்து இங்கே வந்து அந்த வள்ளி தெய்வானையை வந்து அழைச்சி செல்வதாக ஒரு ஐதீகம். ஸோ அந்த விழா வந்து இங்கே வெகு சிறப்பாக வந்து கொண்டாடப்படுகிறது. மேலும் முக்கிய நிகழ்வாக பார்த்திங்கன்னா திருக்கல்யாண நிகழ்ச்சி. திருக்கல்யாண நிகழ்ச்சி 15/3/2025 சனிக்கிழமை இரவு 8 மணி அளவில் வந்து இங்கே விசேஷமாக நடைபெறுது. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த பிரம்மோற்சவ நிகழ்ச்சி நிரலை இங்கே சொல்லியிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த சைதாப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் செங்குந்த கோட்டம் நிகழ்ச்சி பிரம்மோற்சவத்தில் கலந்து கொண்டு முருகனோட அருளும் பெறுங்க.